Rajini sir is a lovely actor. ஜெயிலர்ல அதான் Nelson has tapped very well.
நடிகை ramya கிருஷ்ணன் அவர்கள் ஒரு நேர்த்தியான ஒரு நடிகை. எந்த ஒரு கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதை சிறப்பாக பண்ணக்கூடியவங்க. படையப்பால நீலாம்பரியாக அவங்க பண்ண மிரட்டலான பர்ஃபார்மன்ஸாக இருந்தாலும் சரி, அதுமாதிரி இப்போ ஜெயிலரில் சூப்பர் ஸ்டாருக்கு மனைவியாக, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக படையப்பால நடித்ததுக்கு அப்படியே ஒரு ஆப்போசிட்டான ஒரு ரோலாக இந்த ஜெயிலரில் அவங்க பண்ண ஒரு ரோல் அப்படிங்கிறது இருக்கும். அதேமாதிரி இவங்க சூப்பர் ஸ்டாருடைய ஒரு தீவிரமான ஒரு ஃபேனும் கூட, அதையும் பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்காங்க, பல நிகழ்ச்சிகளில், பல பேட்டிகளில். அந்த வகையில் இப்போது பரத்வாஜ் ரங்கன் அவர்களுக்கு இவங்க ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. இதில் சூப்பர் ஸ்டாருடைய நடிப்பு திறனை பற்றி இவங்க மனம் திறந்து பேசியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் ஒரு சின்ன சாம்பிள். சூப்பர் ஸ்டார், அதாவது ரஜினி சார் அப்படிங்கிறவர் ஒரு லவ்லியான ஒரு ஆக்டர், ஒரு ஒண்டர்ஃபுல் ஆக்டர். ஆனால் அதுக்கு பிறகு அவரால் வந்து அந்த ட்ராக்கில் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியல. அவருடைய ஆரம்ப கால படங்கள்லாம் நம்ம பார்த்தா அப்படி இருக்கும் அவருடைய நடிப்பு. அதுக்கப்புறம் வந்து ஒரு மொத்த படத்தையும் கேரி பண்ண வேண்டிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அவருக்கு வந்துட்டதுனால அவர் கமர்ஷியல் ரூட்டில் அப்படியே போயிட்டார். அதை விட்டுட்டு, ஆனால் அவர் அப்படி ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு ஆக்டர் ரஜினி சார். அதை வந்து நெல்சன் ஜெயிலரில் ரொம்ப அழகாக வந்து காமிச்சிருப்பார் நமக்கு. அதாவது சட்டிலாக சூப்பர் ஸ்டாருடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், அதாவது ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணி கத்தி அந்த மாதிரி பண்ணுறது தான் நடிப்புன்னு பல பேர் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி கிடையாது. சட்டிலாகவும், அதாவது ஒரு யதார்த்தமாகவும் நடிக்கக்கூடிய ஒரு திறன், அதுதான் வந்து என்றைக்குமே வந்து நம்ம ரசிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் ஜெயிலர் திரைப்படத்தில் அது நெல்சன் அவர்கள் ரொம்ப அற்புதமாக காமிச்சிருப்பார். சூப்பர் ஸ்டார்லேருந்து எடுத்து கொண்டு வந்து இதில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே சூப்பர் ஸ்டார்ட்டை ஓவர் ஆக்டிங் அப்படிங்கிறது ஜெயிலரில் எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது, எந்த படத்துலையுமே பார்க்க முடியாது. அந்த ஜெயிலரில் இன்னும் சட்டிலாக வழக்கமாக சூப்பர் ஸ்டார் நடிக்கிறத விட ரொம்ப சட்டிலாக வந்து நெல்சன் அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டார்ட்டேருந்து அந்த பர்ஃபார்மன்ஸை வெளியில் கொண்டு வந்திருப்பார். அதேமாதிரி இந்த லாஃபிங், அதாவது ஸ்மைலிங் வித் பெயின் அப்படின்னு இருக்கும். அந்த ஒரு விஷயத்தில் சூப்பர் ஸ்டார் தான் என்றைக்குமே கிங்கு. ஒரு வலியை உள்ளே வச்சுக்கிட்டு அதை வந்து அழுதுகிட்டே சிரிக்கிறது அப்படிங்கிறது, அதை வந்து rajinikanth அவர்களை தவிர அழகாக வேறு யாராலையும் பண்ண முடியாது. அதை வந்து நெல்சன் அவர்கள் ஜெயிலர்லேயுமே ரொம்ப அழகாக வந்து நமக்கு காமிச்சிருப்பார். அதை தான் ramya கிருஷ்ணன் அவர்கள் வந்து இந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி இப்போ சூப்பர் ஸ்டாருடைய நடிப்பு திறனை வெளிப்படுத்துகிற மாதிரியான படங்கள் எவ்வளவோ வந்திருக்கு. அது சமீபத்தில் நம்ம வந்த படங்களை நம்ம சொல்லணும்னா குறிப்பாக இன்னும் ஜெயிலரில் சூப்பர் ஸ்டாருடைய ஒரு மாறுபட்ட நடிப்பு சொல்லலாம். வேட்டையன், அதில் மாசும் இருக்கும், கண்டென்ட்டும் இருக்கும். அதுலேயும் சூப்பர் ஸ்டார் அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரமும் ஏற்று நடிச்சிருக்காரு. அதேமாதிரி கபாலி, காலா இந்த படங்களையும் வந்து நம்ம உதாரணமாக சொல்லலாம். இப்படி சூப்பர் ஸ்டாருடைய நடிப்பு திறனை பற்றி ஒவ்வொருத்தவங்களும் நமக்கு சொல்லி கேட்குறதே நமக்கு ஒரு தனி ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு புதிய அனுபவத்தையும் வந்து கொடுக்குது. அந்த வகையில் நீங்கள் ramya கிருஷ்ணன் அவருடைய இந்த பேட்டி குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.